அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 6/8/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 21ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3 முதல் 4:30 மணி வரை. குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும், அதாவது உங்களுடைய ராசிக்கு அடுத்தது நீங்கள் என்ன முழுமையான பலன்கள் எப்படி இருக்க போகிறது, இந்த ஆண்டு முழுவதும் நம்ம என்ன விஷயத்த கையில் எடுக்கவே கூடாது, அதே போல் எந்த விஷயத்தை நம்ம தொடங்கினா அது சிறப்பாக அமையும் அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். நல்ல ஒரு விரிவான தகவல்கள் சொல்லுவாங்க. அந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் அமையும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதால் பொறுமை மிகவும் அவசியம். நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படுகிறது. இதிலிருந்து பயனுள்ளதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. சூழ்நிலை அந்த அளவு சாதகமானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை வெற்றிகரமாக ஏற்படுத்த அனுசரித்து போகக்கூடிய அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை ஆன்மீக நோக்கத்திற்கும் பயணத்திற்கும் இன்று பணத்தை செலவு செய்வீர்கள். இதில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்ணிற்கான சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். எனவே இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படுகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் அதிகமான வெற்றி கிடைப்பதற்கு அதிகமான முயற்சி இடுவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவிற்கு ஏற்ற செலவு காணப்படுகிறது. இன்று பணத்தை பக்குவமாக பயன்படுத்தினால் கண்டிப்பாக பணத்தை சேமிக்க முடியும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு வயிறு கோளாறுகள் போன்றவை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமானதாக மாற்ற முடியும். உங்களது நண்பர்களை இன்று வென்றெடுப்பீர்கள். இது பயன் தரத்தக்கதாக இருக்கலாம். நேர்மறையான மனநிலையோடு இன்றைய தினத்தில் செயல்களை மேற்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக ஆற்றுவீர்கள். பணியில் உங்களை மேம்படுத்திக் கொள்ள மிகுந்த வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சுமூகமான உறவை பராமரிப்பீர்கள். நேர்மறையான அணுகுமுறை மூலமாக சாத்தியப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகளவில் காணப்படுகிறது. சாதுரியமாக பணத்தை செலவு செய்ய இன்றைய நாளை பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும். உங்களிடம் மிகுந்த ஆற்றல் காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று தேவைப்படக்கூடிய சூழ்நிலைகள் இன்று உங்களுக்கு அமைதியின்றி காணப்படும் சூழ்நிலையாக அமையலாம். இன்று அதனை நீங்கள் சாதகமானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கலாம். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இதனால் கவலை ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய அமைதியற்ற மனநிலை உறவை பாதிக்கலாம். நல்ல புரிந்துணர்விற்கு துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிதளவு பணமே காணப்படுகிறது. அதிகமாக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். வீட்டின் புனரமைப்பிற்கான செலவாக அது இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காய்ச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவைப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. பொறுப்புகளை அதிகமாக இன்று கவனிக்க வேண்டியது அவசியம். என்றாலும் நேர்மறை அணுகுமுறை மூலமாக இன்று அனைத்தையும் சமாளிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பு காணப்படுகிறது. என்றாலும் நீங்கள் வெற்றி பெற இயலாது. முறையாக திட்டமிடாததே இதற்கு காரணமாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இந்த உணர்வு உங்களது உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. நிதிநிலையை நன்கு பராமரிக்க வேண்டும். லாபமும் இருக்காது, நஷ்டமும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதன் தாக்கம் காணப்படும். எனவே அத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் சாதகமற்ற பலனை கொடுப்பதாக உணர்வீர்கள். இன்று வாழ்வில் சில மாற்றங்களை சந்திப்பீர்கள். பயணங்கள் இன்று காணப்படலாம். தெளிவான மனதோடு செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. சவாலான சூழ்நிலைகளை சந்திப்பீர்கள். தவறுகள் நேர வாய்ப்புள்ளது.
குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. இதனால் உறவில் புரிந்துணர்வை பாதிக்காமல் பார்க்க முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைவானதாக காணப்படலாம். குடும்பத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தூக்க பிரச்சனை காரணமாக உங்களிடம் பதட்டம் காணப்படலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். மகிழ்ச்சி மற்றும் இன்று சௌகரியங்களை வளர்த்துக் கொள்வீர்கள். என்றாலும் சில தடைகள் சந்திப்பீர்கள். புத்திசாலித்தனத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை சில தடைகளுக்கு பிறகு வெற்றி காண்பீர்கள். திட்டமிட்டு சிறப்பாக பணியாற்றினால் இன்று உங்களது பணியில் திருப்தி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை பராமரிக்கும் வாய்ப்புள்ளது. நீங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். சிறு கடன் வகையில் இன்று பண வரவு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்காது. என்றாலும் ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்க போகிறது. சிறப்பான நாளாக அமைகிறது. எதிர்பாராத நன்மைகள் ஏற்படலாம். சமயோஜித புத்தி மூலமாக இன்றைய நாளை கழிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் தரம் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணிகள் ஆற்றும் போது அணுகுமுறையில் வேகம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்றைய நாளையும் மகிழ்ச்சியாக மாற்றுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். இன்று பூர்வீக சொத்து மூலமாக பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியும் அமைதியும் காணப்படக்கூடிய நாளாக அமைகிறது. அவசர முடிவுகள் எந்த பயனையும் அளிக்காது. பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி பெறுவதற்கு சரியாக திட்டமிட வேண்டியது நல்லது. பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இன்று உங்களது மேலதிகாரிகளின் நன்மதிப்பை இழப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் கண்டிப்பும் கராருமாக இருப்பீர்கள். இதனை தவிர்ப்பது நல்லது. சகஜமான அணுகுமுறை உறவில் நெருக்கம் காண முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தோல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவசர போக்கு தேவை. அவசர போக்கு காரணமாக பல வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டியது நல்லது. விவேகத்துடன் நடந்து கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்காது. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். பணியை இழப்பதற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படுகிறது. இதை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இந்த உணர்வு இந்த நாளின் மகிழ்ச்சியை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக பணத்தை இழப்பீர்கள். நிதி வளர்ச்சி காண்பது கடினமானதாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகு வலி காணப்படலாம்.
இன்று பிராணாயாமம் செய்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மையாக அமையலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக காணப்படுகிறது. இன்று திறமை மூலமாக நல்ல பலன்களை பெற முடியும். நீண்ட கால திட்டங்களுக்கு இந்த நாளை பயன்படுத்தலாம். ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது திறமை வெளிப்படுத்தும் நாளாக அமைகிறது. அபாரமான திறமையை வெளிப்படுத்துவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை அன்பிற்கும் காதலுக்கும் உரிய நாளாக அமைகிறது. நகைச்சுவை மற்றும் காதல் உணர்வு மூலமாக பிரியமானவரை மகிழ்விப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி காணப்படுகிறது. நிதி மற்றும் பயனுள்ள முதலீடு பற்றி விரைந்து முடிவெடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆற்றலும் திறமையும் நிறைந்த நாளாக இன்றைய நாள் அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எடுக்கக்கூடிய முயற்சியில் நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமூகமானதாக நடக்கும். பணியில் முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வளர்த்துக் கொள்வீர்கள். இருவரும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அபரிவிதமானதாக காணப்படுகிறது. ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பண வரவிற்கு வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான மறக்காம.